லண்டன்ல இருந்து வந்தா
ஏ ராஜ், நீ வந்த உடனே கைது பண்றாங்க ராஜ். மறு வச்சுட்டு உள்ள வந்து நான் தான் அட்மின் ஹெச் ராஜாவுக்காக நான் ட்வீட் பண்ணேன், என்ன பண்ணீங்க, அசிங்கமா பண்ணேன்.
உலகத்திற்கே காப்பர் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த ஒரு இந்தியா ஒரு ஆலை மூடப்பட்டதால் இன்று நாம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம்னு பேசுறாரு. ஸ்டெர்லைட் ஆலையை நம்ம மூடிட்டோம்னு எங்க உயிரை பலி கொடுத்து நீங்க ஏற்றுமதி பண்றதுல பெருமை வேறையா அப்படிங்கிற ஆதங்கத்துல உங்களுடைய தலையிடுதலால் இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்காதா?
நண்பர்களே,
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
நம்மளுக்கு இல்ல பிரச்சனை, நீ வழக்கத்துக்கு மாறா ஒருத்தருக்கு பெரும் பிரச்சனைய நீதிமன்றம் கொடுத்திருக்குது.
வழக்கமாக அவர் வந்து கும்பலாக சுத்துவோம், நாங்க ஐயோ அம்மான்னு கத்துவோம், ஏன் கத்துறேன்னு கேட்டா நாங்க சிலையை உடைக்கிறேன்னு சொல்லுவோம் அப்படின்னு சந்தோஷமா தெரிஞ்சவரு.
நான் இதுலயே ஒரு ரவுடியாக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வேட்டியை மடிச்சு கட்டுனா நானும் ரவுடி தான்.
ஆமா, எங்க வீட்டுல ஜல்லிக்கட்டு மாடு இருக்கு தெரியுமா, நான் பால் கறப்பேன் தெரியுமா அப்படின்னு கறந்துட்டாங்க.
கடந்த 3 மாசமா எதுவுமே நடக்கல. என்னைக்கு அந்த ராஜ் லண்டன்ல இருந்து வந்தா
ஏ ராஜ், நீ வந்த உடனே கைது பண்றாங்க ராஜ்.
அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்கா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்.
ஷாக்கிங்கா?
இல்லை, ஹாப்பியா இருக்கிறாரு.
ஏர்போர்ட்ல இறங்கணுன்னே முத காலு. ஆனா அந்த ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வருது இல்லைங்கன்னா கரெக்டா தானே நான் வந்திருக்கேன்.
அண்ணாமலை அவருடைய வீட்டில் வெடி வைத்து கொண்டாடி இருப்பார் என்று நினைக்கிறோம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாரமும் ஒரு ஓரமாக இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. h raja அவர்களுக்கு நீதிமன்றம் தலா 6-6 மாதங்கள் என
ஆமா, ஒரு ஒன்றரை சிறை தண்டனை. பொதுவா இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருப்பாரு. இப்ப அவர் இல்லாத கேப்ல வேற ஒருத்தர் இருப்பாரு. அவரும் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாவே இருந்து சில என்கவுண்டர் எல்லாம் பண்ணிடுவாரு. பண்ணி முடிச்ச உடனே அவரை வந்து தடாலடியா எங்க இருக்காருன்னு தெரியாம டிரான்ஸ்பர் பண்ணி காணாம ஆக்கிடுவாங்க. இந்த ஜாங்கிட்டுன்னு ஒருத்தர் வடமாநிலத்திலாம் போய் பாவம் அப்பாவி வகையில போய் வேட்டையாடி 2-3 பேரை சுட்டு கொண்டுட்டுலாம் வந்தாரு. இப்ப அவரெல்லாம் அதுக்கப்புறம் போனா எங்கேயோ லைப்ரரி டிபார்ட்மெண்ட் எங்கேயோ தூக்கி அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் வருவாரு. இப்ப அந்த மாதிரி ராஜ் வரும் பொழுது இருந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட தூக்கிட்டாங்க, காணாக்கிட்டாங்க.
அதுக்கு ஒரு ஆளுநர் பதவி இது இதுன்னு கொடுத்து வெளியில அனுப்பினவாச்சு பரவாயில்ல. அந்த
அதுக்கெல்லாம் டீசெண்டா பேசணுங்க.
அவர் என்ன டீசெண்டா பேசல, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? சாரணர் இயக்கம் தெரியுமா? அதன் தேர்தல் தெரியுமா?
அதுல டெபாசிட் தொகைன்னு அதுல எதுவும் கிடையாது.
அதனால அதுல டெபாசிட் போச்சுன்னு சொல்றதுக்கு இடம் இல்லாம போயிருச்சு.
இல்ல, டெபாசிட் தொகை இருந்திருக்கும், அதை வச்சு வீடு வாசல்னு செட்டில் ஆயிருப்பாங்க.
அது வேற மாதிரி.
அது வேற கணக்குல இருக்கு சொல்லுவாங்க.
அது காரைக்குடிக்காரங்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க.
அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை கேட்டாலே சொல்லுவாங்க, கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே சொல்லுவாங்க. இப்படியாக மாண்பு பொருந்திய h raja அவர்கள் தன்னுடைய வாயை திறந்தாலே பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய அளவிற்கு உண்மையின் உரைகளாக பேசக்கூடிய ஒரு ஒரு இலக்கிய ஆற்றலுடைய ஒரு சொல் வலிமை பெற்ற என்னென்ன மாண்பு மேன்மைகள் பொருந்த வேண்டுமோ அத்தனையும் பொருந்திய h raja அவர்கள் தான் உதிர்த்த வார்த்தைகளுக்காக, அது பதிவிட்டதற்காக தடாலடியாக மன்னிப்பு கேட்டுருவாரு, இவர் மேல தண்டனையே நடக்காது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப மன்னிப்பு கேட்டும் நீதிமன்றம் வந்து ஒவ்வொரு தடவையும் நீ இப்படித்தான் பண்ற, வந்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி ஓடி போயிடுற, இந்த முறை நீ லாக் ஆயிட்ட, உன்னைய நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தன்னுடைய தண்டனையை அறிவித்திருக்கிறது. அறிவித்த கையோடு தண்டனை ஓரங்களுக்காக நம்ம காத்திருந்து இந்த காணொலியை பதிவு செய்யணும்.
எடப்பாடியார் ஆட்சி காலத்துல அந்த வழக்கு வந்து ப்ரொசீடிங்கே ஆகாம 2018 கேஸ் இது.
ஆமா
18, 19, 20, 21 4 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர் திராவிட ஆய்வுல ஈடுபட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அறிஞர்கள்ட்ட பேசிட்டு இருந்திருப்பாரு.
அந்த காலகட்டத்தில் பேசிட்டு இருந்திருப்பாரு,
சேலத்துல இருந்து ரிசர்ச் நடந்துட்டு இருந்திருக்கோம்.
ரிசர்ச்ல இருந்திருப்பாரு.
என்ன பிரச்சனை அப்படின்னா, 2018ஆம் ஆண்டு இந்த திரிபுரால ஆட்சி மாற்றம் நடந்த போது அங்க இருக்கக்கூடிய லெனின் சிலை ஒன்றை அங்க இருக்கக்கூடிய வலதுசாரி கும்பல் உடைத்து நொறுக்குகிறார்கள். இடதுசாரி அரசியல் கொண்ட கட்சி ஆட்சியிலிருந்து இறக்கப்பட்டு bjp அதிகாரத்திற்கு வரும்போது அந்த சிலையை உடைக்கிறாங்க. அதை ஒட்டி ட்விட்டர்ல பதிவு போடுறாரு h raja.
இன்று திரிபுராவில், நாளை தமிழ்நாட்டில் ஈவேரா சிலை அப்படின்னு.
சாதி வெறியர் ஈவேரா ராமசாமியினுடைய சிலை தகர்க்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காரு.
ஆமா,
ஈவே ராமசாமின்னு போட்டாலே போதுமானதுதான். ஈவே ரா ராமசாமின்னு போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு கூட நம்மளுக்கு அறிவு கிடையாது.
No comments, simply waste.
அந்த ராமா ராமசாமி அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியல. சரி, இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு அவருக்கு ரொம்ப முக்கியம் நம்ம கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னா கூட அன்னைக்கே வந்து வருத்தம்.
அது அட்மின் போட்டதுன்னு அன்னைக்கே வருத்தம்.
நான் வந்து யார் மனதையும் புண்படுத்துவதற்கு இல்லை, நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, ஈவேராவை தொட்டு தான் பாருங்களேன், பேசி தான் பாருங்களேன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு திரண்டுருச்சு. இந்த ஹிந்து ஆபீஸ் வாசல்ல இருக்கக்கூடிய பெரியார் சிலை சென்னையில ஒண்ணு இருக்கும். அங்க வந்து நான் அப்ப வீடியோ பண்றதுக்காக இருந்தேன். ஒரு நான் வேலை பார்த்துட்டு இருந்த சேனலுக்காக டாக்குமெண்ட் பண்றதுக்காக போயிருந்தேன். நான்லாம் மிரண்டுட்டேன். ஒரு ஆட்டோ டிரைவர் அண்ணன் நெத்தி நிறைய பட்டங்கனுக்குள்ள குங்குமம் போட்டுக்கிட்டு அந்த நேரத்துல நடந்ததுதான், வீடியோ ஆதாரங்களும் இருக்கு. நம்ம அதை செய்யலை, பட் செய்தவர் ஒரு சாமானியருங்கிறதுனால சொல்றேன். அது அந்த மாதிரியான செயல்கள் வந்து தவிர்க்கப்படலாம் தான். ஆனாலும் அதை செஞ்சுட்டாரு அவரு. நம்ம வருத்தத்தோட தான் பதிவு செய்யறோம். தன்னுடைய காலில் கழட்டி இருந்த போட்டிருந்த செருப்பு அணிகலன் அதை எடுத்து h raja அவர்களுடைய புகைப்படம் இருந்தது. அப்போ வந்து பலார் பலார்னு அரைஞ்சாரு. உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயா இது இப்படி செய்யாதீங்க, அது வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஒட்டுமொத்த கேமராவும் அந்த பக்கம் திரும்பின உடனே அவர் உணர்வு பூர்வமா ஒரு வார்த்தையை சொன்னாரு.
தம்பி, எவன் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம் தம்பி, நான் வந்து 2 பொம்பளை பிள்ளைய பத்தி படிக்க வச்சிருக்கிறேன், அதுக்கு காரணம் பெரியாரு. அந்த மனுஷன் இல்லைன்னா என் பிள்ளைகளை நான் என்ன ஆளாக்கி இருக்க முடியுமா? இன்னைக்கு அது எனக்கு சம்பாதிக்கிற நிலைமைக்கு வந்திருக்குங்க, அதுக்கு காரணமா இருந்த பெரியாரை போய் இவர் பேசினதை என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாரு. அப்புறம் கூட்டு போய் அவரோட நிப்பாட்டி டீ கடையில ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்துட்டு, இந்த சாமியெல்லாம் கும்பிடுறீங்களே, நெத்தியில பட்டை போட்டிருக்கீங்க, குங்குமம்லாம் வச்சிருக்கிறீங்க, ஆனாலும் பெரியாரை ஏன்னு பிடிக்கும் அப்படின்னு கேட்டப்ப அவர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு விஷயங்களை சொன்னாரு. ஒரு தென்பகுதியில ஒரு கிராமத்துல இருந்தவர், கள்ளிப்பால் கலாச்சாரங்கள் அங்க இருந்து ரெண்டும் பொம்பளை பிள்ளையா இருந்து அதை தப்பிக்க வச்சுன்னு பல ஸ்டோரிஸை சொல்லும் போது பெரியார் மாதிரியான ஒரு நபர் இந்த அவங்களுடைய சித்தாந்தம் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி செய்வதால கல்வியில் பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது, இந்த பிள்ளையை படிக்க வச்சு கொண்டாந்தோம்னா கட்டி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு பெரிய உதவி இருக்கும், படிக்க வச்சோம்னா எப்படி இருக்கும்னு அவர் அவருடைய அனுபவங்களிலிருந்து ஒவ்வொன்றையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லும் போது எனக்கே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அப்படி தமிழ்நாட்டு மக்களினுடைய பல்சுகள்ல ஒளிந்து இருக்கக்கூடிய, ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் தான் பெரியார்.
இது ஹெச் ராஜான்னு இல்லை, நான் 2019 நம் தினமதினு ஒரு பத்திரிகை கிண்டியில இருந்துச்சு ஆஃபீஸு. அந்த ரோட்ல ஓரத்துல ஒரு டீ கடை. அந்த டீ கடையில் அப்போ ரஜினிகாந்த் வந்து பெரியாரை பற்றி ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று பேசியிருந்தார். அதை தொடர்ந்து இப்போ ஹெச் ராஜாவுக்கு நடந்ததெல்லாம் எல்லாரும் கண்ணு முன்னாடி வந்து ரஜினி வீட்டில் பாதுகாப்பு குவிச்சிட்டாரு நம்ம எடப்பாடியார். ஏன்னா ரஜினியை பாதுகாக்க வேண்டியது தேசிய அஜெண்டா இல்லையா?
ஆமா, எஸ் வி சேகர் வீட்டுக்கு ஆவின் பால் பாக்கெட் போகும்போது எச்ரா வேறு ரஜினி வீட்டுக்கு காவல்துறை போக கூடாதா?
சாயங்காலம் மாலை மலர்ல செய்தி தொங்குது டீ கடையில, ரஜினிகாந்த் வீட்டில் போலீசார் குவிப்பு அப்படின்னு. வீட்டு முன்னாடி போலீஸ் கும்பலா நிக்கிறவர் அந்த டீ கடைக்காரர். இது என்ன நம்ம ரஜினிகாந்த் வீடாது கூட்டமா நிக்கிறாங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதான் அது எழுதியிருக்கல, இல்லை இல்லை எனக்கு படிக்க தெரியாது, அதான் என்னன்னு கேட்கிறேன் அப்படின்னாரு. ரொம்ப கேஷுவலா தான் அவர் சொன்னார். அதனால அவர் வருத்தப்படல. ரஜினி வந்து பெரியாரை பத்தி பேசிட்டாரு, அதனால வந்து பாதுகாப்பு போட்டிருக்கு. அவனுக்கு என்ன தெரியும், அவன்லாம் பெரியாரை பத்தி பேசுறான் அப்படின்னு. எனக்கு இல்லைங்க, அவர் பேசிட்டு அதுக்கப்புறம் வருத்தம் கூட தெரிவிக்கிற மாதிரி இருக்கிறாரு இப்ப அப்படின்னு. என்ன வருத்தம் தெரிவிக்க, போலீஸ் இறக்கணும், இறக்க வேண்டிய ஆளே வேற, இதுக்கு போய் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, தூக்கி உள்ள வைங்க அவனெல்லாம் பிடிச்சு அப்படின்னு அவர் டென்ஷனை கத்திட்டு இருக்காரு.
சொல்றவங்க யாரும் கருப்பு சட்டைக்காரங்க எல்லாம் கிடையாது, தீக்காக்காரங்க கிடையாது.
ஆமா, இத்தனைக்கு நீங்க சொல்ற மாதிரி பெரியார் என்னைய படிக்க வச்சாரு, பெரியார் இது பண்ணாரு இல்ல, அதை தாண்டி ஒரு உணர்வா பெரியார் உள்ள இருக்கிறாரு அப்படின்னா அது ஊருக்குள்ள நான் சாதியில இப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் இங்க வந்து டீ கடை வச்சு நல்லா தான் இருக்கேன், என்னை இன்னைக்கு ஊருக்குள்ள எல்லாரும் மனுஷனா மதிக்கிறாங்க, நீங்க எனக்கு பேசுறீங்க, நான் உங்கள்ட்ட பேசுறேன், சமமா இருக்கும், அதனால இப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த காரணத்தை சொல்றாரு.
எல்லார் மத்தியிலையுமே ஊடுருவி இருக்கக்கூடிய ஒரு பிம்பம் தான் பெரியார். அவரை வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்னு நார்மலைஸ் பண்ணுவதற்கு உண்டான வேலையை தொடர்ச்சியா bjp வலதுசாரி கும்பல் அஜெண்டாவா எடுத்து பண்ணாங்க. அவங்களுக்கு கண்காணி வேலை பார்ப்பதற்காகத்தான் இந்த நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் வந்து பெரியாரை வந்து ஈவேரான்னு சொல்லுவேன்னு டிபேட்ல எல்லாம் உட்கார்ந்து பேசக்கூடிய,
ஆனா அன்னைக்கு இவர் வேற ஒண்ணு பேசினாருங்க 2018ல, என்னை தாண்டி தொடரா பாப்போன்ல பேசினாரு.
ஆமா தொர்ரா பாப்போன்னு பேச, ஆமா அப்ப இவர் பெரியார், அப்ப வந்து இவர் வேற ஸ்டேஜ்ல இருந்திருப்பாரு.
இல்ல பேமெண்ட் கரெக்டா அன்னைக்கு எதுவும் வரலையா?
அது ரெட் சிப் பொறுத்துறதுக்கு முன்னாடி போட்டிருக்கு.
ஓஹோ,
அது நாளுக்கு நாள் மாத்தி பேசுறது தானே சீமானுடைய வழக்கம். அது ஒன்றும் நம்ம வித்தியாசமா பார்க்க தேவையில்லை, தெரியாது.
எது தெளிவுன்னு நமக்கு தெரியாது.
2018 இருந்தது தெளிவா, இப்ப இருக்கிறது தெளிவா, 10 மணிக்கு மேல இருக்கிறது தெளிவா, முன்னாடி இருக்கிறது தெளிவா, இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. கூட இருக்க சகாக்களை பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். அவங்களும் மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியல. இப்படி வந்து h raja ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததற்கு பிறகு பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில கொந்தளிப்புகள் வந்தது. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போனாங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க பெரியாருடைய சிலைகள் அங்கங்கே துறக்கப்படும், தொடு பார்ப்போம் அப்படின்னு சவால்கள் எல்லாம் விடப்பட்டது. அந்த நேரத்தை ஒட்டி தான் திருச்சியில வந்து பெரியாருக்கு ஒரு பெரிய நினைவு இடமே அமைப்பதற்கு உண்டான வேலைகளையும் தொடங்குவதற்கு உலகம் அப்படின்னு ஒன்று உருவாகுவதற்கு இனிஷியேட் எடுக்கப்பட்டது.
ஆமா ஆமா, பெரியார் உலகம்
கடைசியா h rajaவுக்கு இது பெரிய அளவிற்கான எதிர்ப்புகள் கிளம்புது அப்படின்ன உடனேயே சொந்த பார்ட்டியில இருந்தே பலரும் வந்து கால் பண்ணி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா, நம்மளே தமிழ்நாட்டுல வளரணும்னு நினைக்கிறோம், இப்ப இந்த நேரத்துல இப்படி பேசலாமான்னு சொல்லி.
டெல்லிக்கு கூப்பிட்டு விட்டாங்க.
ஆமா,
பார்லிமெண்ட்ல இருந்து பார்லிமெண்ட் வாசல்லே பேட்டி. அது என்னுடைய அட்மின் போட்டாரு, கவனத்துக்கு வந்தோடனே நான் எடுத்துட்டேன்னு.
இந்த தமிழ் சமூகத்துக்கு அட்மின் ஒருத்தர் இருக்கிறாருன்றதை அறிமுகப்படுத்தினதே தானே தலைமை h raja தான். முதல் முறையாக அரசியல்ல அட்மின் ஒருவர் அறிமுகப்படுத்தப்படுவது அப்போதுதான்.
ஆமா, ஏன்னா இவரா போட்டிருந்தாருன்னா இன்னும் அசிங்கமான வார்த்தைகளை தான் அவர் எழுதியிருப்பாரு. என்ன நல்ல வார்த்தைகளா இருக்கு, கெட்ட வார்த்தை எவனும் எழுதாம இருக்காங்க, அப்புறம் எப்படி அதை வச்சே நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டாம்.
ஆமா, அதை வச்சே புரிஞ்சுக்கிறாராமா. நீதிபதிட்ட போய் சொல்லியிருக்க வேண்டியதானே, இந்த அட்மின் இவர் தான், இவரை நான் கூப்பிடுறேன், அவர் போட்ட கருத்து தானே.
அட்மின் சொல்லியிருப்பாரு, இவரே வெளியே போயிட்டு மறு வச்சுட்டு உள்ள வந்து நான் தான் அட்மின் பண்ணேன், என்ன பண்ணீங்க, அசிங்கமா பண்ணேன், அசிங்கமா கேட்டுருவேன், 6 மாசம் உள்ள வை அவனை.
மிமிக்ரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கோர்ட்டு நினைச்சியா வேற என்ன நினைச்சியா அப்படின்னு மாறுகுரல் போட்டி நடத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். இல்ல நீங்க தான் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி நீதிபதி கிடுக்குப்பிடி கேள்விகளால் லாக் பண்ணி இருக்கிறார்.
ஆமா, இந்த வழக்குல 6 மாசம் சிறை தண்டனை, 2000 ரூபாய் அபராதம். அதுக்கப்புறம் kanimozhi அவர்கள் குறித்து பேசியது.
அதே ஆண்டுலையா 18ல அவரு சித்தப்பா பீரியட்ல சலங்கை கட்டி ஆடி இருக்கிறாரு.
ஆமா, அதே 2018ல அது வந்து ட்விட்டர்ல பதிவு. ஆமா, அந்த பதிவு இன்னைக்கும் கூட இருக்கிறது. அந்த பதிவு வந்து அந்த காலத்துல எதுக்காக போட்டாரு, ஏன் போட்டாரு அப்படின்றதெல்லாம் பார்த்த எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு போட்டிருந்தார். அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக நிக்கிறாங்களே, அவங்கள்ட்ட போய் கேள்வி கேட்பீங்களா அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து h raja பேசியிருந்தார்.
அந்த பதிவுல வந்து நான் உங்க பேரை பயன்படுத்தல, அதனால இது யாருக்கோ உள்ள பதிவு அப்படிங்கிற தொனியில அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. நாளைக்கு உங்கள் குறித்து ஒரு பதிவு எழுதும் போது, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் குறித்து ஒரு பதிவு எழுதும் போது உங்களை பூடகமா குறிப்பிடுவது போல குறிப்பிட்டு, நானும் சொல்ல விரும்பல, அப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு பதிவை போட்டுட்டு கடந்து போயிட்டா அது சரியா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி நீதிமன்றங்களில் வைக்கப்பட்டு அதுவும் தண்டனைக்குரிய குற்றமாக மாற்றப்பட்டு அதுக்கும் நீங்க வந்து 6 மாசம் ஜெயிலுக்கு போயிருங்க, அபராதம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
3000 ரூபா அபராதம்.
இப்ப நீதிமன்றத்துல போய் இவர் வந்து அட்மின் போட்டாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு எவ்வளவோ உருண்டு பிறண்டு பார்த்தாரு. பகிரங்க மன்னிப்பு கூட தெரிவித்து பார்த்தாரு. நான் தான் ஆல்ரெடி மன்னிப்பு கேட்டுட்டேனுங்களே, எங்களுடைய குல வழக்கமே நாங்க இப்படி மன்னிப்பு கேட்கறது தானுங்களே, அதை நாங்க செஞ்சுட்டோங்களே, எங்களை விட்டுருங்களேங்க அப்படின்ன உடனே அதெல்லாம் அந்த காலம், இது வந்து இப்ப வேற, நீ வந்து மன்னிப்பு கேட்ட அப்படின்றதெல்லாம் வந்து சால் சாப்பு. ஒரு தடவை ரெண்டு தடவைன்னா ஒரு மனிதர் திருந்தலாம். இது ஏற்கனவே நீதிமன்றம் h raja அவர்களை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதனால அவருக்கு வந்து தகுந்த ஆலோசனை வழங்கப்படணும் அப்படிங்கிறதும் கூட குறிப்பிட்டிருந்தாங்க.
ஆமா, இப்போ ஒரு மாசம் தண்டனை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க மேல்முறையீடு செய்வதற்காக,
இதுக்கு இப்போ மெடிக்கல் டெஸ்ட் எது எடுக்க சொல்லிருக்காங்க?
மேல்முறையீடு பண்றதுக்காக.
ஓ, மேல்முறையீடு பண்றோம். ஓகே ஓகே,
இது வழக்கமா வர்றதுதான். கீழமை நீதிமன்றம் அல்லது சிறப்பு நீதிமன்றத்துல தீர்ப்பு வரும் பொழுது அறிவிச்சுட்டு உடனே வந்து டைம் வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை எங்களுக்கு டைம் வேணும் அப்பீல் பண்றதுக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா உடனடியா ஒரு மாசம் மேக்சிமம் நிப்பாட்டி வைப்பாங்க. பொன்முடி அவர்களுக்கும் கூட ஒரு மாதத்துக்குள்ள நீங்க அப்பீல் போகணும், அது வரைக்கும் நிறுத்தி வைக்கிறோம்ன்றதான் முதல்ல வந்திருந்த தீர்ப்பு.
ஆமா.
இப்ப அந்த மாதிரி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க இப்ப.
இப்ப அப்பீல் போவாரு உச்ச நீதிமன்றத்துக்கு, அங்க அவர் வாதாடுவாரு.
ஆமா,
அங்கேயும் வந்து ஒட்டுமொத்த நேஷனல் மீடியாவும் அதை குறித்து கேள்வி எழுப்போம்.
அங்க 1 ரூபா அபராதம் போடுவாங்க.
அது என்ன அபராதமோ எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க பெரியார் சிலையை உடைப்பேன்னு ஒருத்தர் சொன்னதுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவரால் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் h raja அவர்கள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வு உட்காருகிறது அல்லது இந்த சோ அண்ட் சோ நீதிபதியினுடைய அமர்வு உட்காருகிறது அப்படின்னு செய்தி ஆச்சுன்னா யாரா அது பெரியாரு, என்னடா இது அவர் பேரை சொல்லி ஒரு கேஸு அப்படின்னு ஒட்டுமொத்த ஊடகங்களும் விவாதிக்கும். அப்படி ஒருத்தர் பேரை சொல்லி ஒருத்தர் சிலையை இடிப்பேன்னு சொன்னதுக்கு இந்த கட்சியினுடைய பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தரையே தண்டனைக்குரியவரா மாத்துறாங்கன்னா அப்ப அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத எடுத்து படிப்பாங்க. பெரியாரிஸ்டுகள் பெரியார இந்தியா முழுக்க கொண்டு போறாங்களோ இல்லையோ, h Rajaji super G கொண்டு போய் சேர்ந்துருக்கு.
அது கரெக்டா புக் ஃபேருக்கு இந்த பஞ்சாயத்து வந்துருது.
புக்ஸ் பூரா அள்ளி வித்துட்டு தீர்த்துருது.
அள்ளி வித்து 2018லயும் இப்படித்தான் வந்துச்சு. புக் ஃபேர்ல வந்து பெரியார் புக்கு அந்த வரலாற்றில் இல்லாத அளவுக்கு விற்று தீர்ந்தது. இப்ப அந்த வரப்போகுது டிசம்பர்ல புக் ஃபேர் வரப்போகுது, ஜனவரி 12 முடியுது, அதுலயும் அள்ள போகுது.
அல்ல போது இது தொடர்ச்சியா இந்த மாதிரியான வேலைகளை h raja அவர்கள் சீரும் சிறப்புமா செஞ்சு கொடுக்கணும்.
ஆமா, அதுலதான் நம்ம ஆர்கே சார் போட்டிருந்தாரு, எப்பா நீங்க பாட்டுக்கு உள்ளதுக்கு வச்சுட்டீங்கன்னா பிறகு நாங்க எப்படி பொழுதுபோக்குறது.
தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் யூஸ்வலா தியேட்டரை வந்து நாங்க எங்களுடைய பொழுதுபோக்கா பாக்குறது இல்ல, பார்க்ஸ் பீச் எல்லாம் நாங்க பொழுதுபோக்கா பார்க்கறது இல்ல. h raja மாதிரியான சிறப்பு பேச்சாளர்கள் பேசுறது தான் எங்களுடைய பொழுதுபோக்குன்னா பாருங்களேன் அப்படின்னு
இன்னைக்கு பல யூடியூப் ட்ரோல் பேஜஸ் இருக்கு, அதெல்லாம் உருவாகுறதுக்கு காரணம் யாரு?
அதெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்குது.
அண்ணன் தான். வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் யாரு?
மாசம் மாசம் வாழ்ந்துகிட்டு இருக்குன்னா ரெவென்யூ வருதுன்னா அதுக்கெல்லாம் காரணம் கண்டென்ட் குடோன் எங்களை ஆருயிர் ஐயா h raja அவர்கள் தான்.
ஆமா, அவர் 6 மாசமா அமைதியா இருந்தாரு. யாரோ ஒரு பத்திரிகையாளர் இவர் ஏதோ புனை சுருட்டுன்னு சொல்ல மகாபாரதம் மாதிரியான்னு கேட்டு டென்ஷன் ஆனவர் 6 மாசம் பத்திரிகை பக்கமே வராம இருந்தாரு.
ஆன்மீகம் இல்லாத ஒரு நபரை சொல்லு தந்தை பெரியார்.
தந்தை பெரியார்னோடனே
வெறும் பெரியார்னு சொன்னாலே தாங்க மாட்டாப்ல.
தந்தை பெரியார்னு வேற.
அசையாத மரம் ஒன்று விழுந்தது அப்படி ஒரு நிலைமை. அதனால நீதிபதிக்கு நாம வைக்கக்கூடிய கோரிக்கை அதுதான். ஒரு வருஷம் அவர் உள்ள போட்டீங்கன்னா நாங்கெல்லாம் கண்டென்ட் இல்லாம இருப்போம்.
ஆனா உள்ள வைத்து விட்டு வேணும்னா அவரை வந்து டெய்லி ஒரு பாட்காஸ்ட் பேசுவதற்கு அனுமதிக்கணும். நீங்க உள்ள இருந்து அவர் தினமும் பேசணும். மான் கி பாத் மாதிரி அவர் ஒரு உரையாற்றினார் அப்படின்னா நாங்க வாழ்வதற்கு
ஜெயில் கி பாத் அப்படின்னு நம்ம ஒரு பேர் வச்சுக்கலாம்.
ஜெயிலின் ஓகே, மனதின் குரல், ஜெயிலின் குரல்,
புல்புல் புல்புல் டாக், ஜெயிலின் குரல், புல்புல் டாக் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வைக்கலாம்.
புல்புல்டா.
எச் ராஜாவும் புல்புல் பறவையும் அப்படின்னு ஒரு எபிசோடு வைக்கலாம்.
ஆமா
அங்க வந்து எதுவும் பறவைகள் வந்து அவரை காப்பாத்துதா அப்படின்றத. இது எதுவுமே வந்து நம்ம வந்து ஒருவருடைய சிறையை வந்து நம்ம வந்து ட்ரோல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க யாரும் நினைச்சுக்க கூடாது. இது அவர் he earned it. அவர் கடந்த காலங்களில் தான் செய்த தவறுகள்.
ஆமா, வெல் டிசர்விங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்கர்லாம் வாங்கும்போது பா வாங்கிட்டான்டா, இவனுக்கு தான்டா இதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி
நீ தான்டா டிரைவர், உனக்கு தான்டா கொடுக்கணும்,
சரியான ஆளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு மக்கள் கொண்டாடுகின்ற ஒரு தீர்ப்பாக வந்திருக்கிறது. ஆனா ஒரு மாசம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
இப்ப இத பேட்ச் ஒர்க் பண்றதுக்கு பெரியார் குறித்து தமிழ்நாட்டுல இப்படி பேசின விஷயத்துக்காக பேட்ச் ஒர்க் பாக்குறதுக்கு அண்ணாமலை இறங்கி இன்னும் 6 மாசத்துக்கு உருளணும். பெரியார் குறித்து நாங்க நான் நேர்மையானவங்க, பெரியார்
ஆமா, என்ன பண்ணுவார் அவரு? இப்ப h raja அவரை பத்தி பேசுறேன், கைது பண்ணிட்டீங்களா, இப்ப இசைவாணி என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசியல் பண்ணுவதற்காக இப்ப அண்ணாமலை வந்து இசைவாணி மேட்டரை வந்து பேசுறதுக்கு தயாராயிட்டு இருப்பாரு எப்படியும். அந்த ஐயப்பன் ஐயம் சாரி ஐயப்பா பத்தி பேசுவதற்கு எடுக்க மாட்டேன்.
அதுதான் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குதே.
அப்ப என்ன பண்றது? ராஜ தூக்கி உள்ள போடுங்க, அது ராஜ்ன்ற பாருங்க, எச் ராஜாவை தூக்கி, அவரும் ராஜ் தானே, ராஜாவை தூக்கி உள்ள போடுங்க, ராஜ் அரசியல் பண்றதுக்கு அதுதான் சரியா இருக்கும்.
h raja இசைவாணிய பத்தி பேசினாவாச்சு இந்த சமூகத்துல ஒரு 10 பேர் பார்ப்பாங்க. h raja குறித்து பாசிட்டிவா பேசுறதுக்கு இந்த ஊர்ல கட்சிக்காரங்களே பார்க்க மாட்டாங்க.
இப்ப அடுத்து வள்ளூர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டம் கற்பாட்டம் கண்டனை எதிர்த்து நீதிமன்றத்தை கண்டிச்சு போராட்டம் பண்ண மாட்டாங்களா?
எதுக்கு? தம்பி பொறுப்பு கொடுக்குறேன்னு கூப்பிட்டாலே கட்சிக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க. இதுல ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ஆள் கூப்பிட்டாங்க, அவர் கிளம்பி போயிடுவாரு.
ஆட்டோ பிடிச்சு தப்பிச்சு போறதுக்கா?
யார் வர்றது? அர்ஜுன் சம்பத் வந்து வேலை வாய்ப்பு முகாம் நடத்துறேன்னு ஆள் கூப்பிட்டு வந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் லண்டன் அனுபவங்களை பாட்காஸ்ட்ல பேசுறாருன்னு சொல்லி வேணா ஆட்களை கூப்பிட்டு இளைஞர்களை இறக்கி விட்டு வேலை வாங்கலாமே தவிர பெரியாருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறேன், h raja அப்படி பேசுறேன், கண்டிப்புக்கு எதிராக பேசுறேன் அப்படின்னா ஒருத்தரும் வரமாட்டாங்க அவங்க.
ஆமா ஆமா, உடனே என்ன வருவாங்கன்னா கருத்து சுதந்திரம்னு வருவாங்க. இப்ப பெரியார் குறித்து எவ்வளவோ விஷயங்களை இவங்க தப்பா பேசுறாங்க, அதுக்கெல்லாம் யாரும் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கல. பெரியார் வந்து தமிழ் அப்படி பேசிட்டாருன்னு சொல்றது, திருக்குறள் இப்படி பேசிட்டாருன்னு சொல்றது, இந்த மாதிரியான ஆன்லைன் வன்ம வதந்திகள் வாட்ஸ்அப் வாயர்களுக்கெல்லாம் யாரும் வழக்கு போடுறது இல்லை. மாறாக சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்றது அது சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்குகின்ற நோக்கத்தோடு பேசப்படுகிறது.
ஆமாங்க, நீங்க உடைச்சிட்டு போயிருவீங்க.
4 பேரை தூண்டி விட்டு வருவாங்கல்ல, நீ தலைவர் பொறுப்பா பேசணும்ல.
அன்னைக்கு ஆட்டோக்கார அண்ணன் அப்ப செய்யும் போது நம்ம நிப்பாட்டி அண்ணன் அப்படி வேணாண்ணே, அது அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடக்கூடாதுண்ணே அப்படின்னு நம்ம சொல்றோம். அது அந்த நேரம் எமோஷன்ல அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
ஆமா
உருவ பொம்மை எரிப்பு, இந்த அதை செருப்பு குவாலிட்டி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த போராட்டத்தின் ஒரு நிகழ்வா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. உடனே அதை வந்து கவர் பண்ணிட்டு அதை நகண்டு போயிட்டா பிரச்சனை இல்லை.
அடுத்த கட்டத்துக்கு அவர் வீட்டுல போய் தாக்குதல் நடத்துறேன், அவர் இங்க வந்தா அவர் தாக்குதல் நடத்துறேன் அப்படிங்கிற ஸ்டெப்புக்கு அது போயிருச்சுன்னா அது தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கும், சமூக பதட்டத்தை உருவாக்குங்கிற இடத்துல இருந்து தான் அதை பேசுறோம்.
ஆமா, இப்ப இவர் பெரியார் சிலை உடைப்பேன்னு சொல்லி பதற்றத்தை உருவாக்குறது அப்படின்றது அந்த இடத்துல இருந்தா. ஏன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடியோ பின்னாடியோ ஆண்டாள் குறித்து வைரமுத்து எழுதின கட்டுரையை வச்சுக்கிட்டு இவர் பேசுற அந்த வார்த்தைகள்லாம் கருமம், காதால கேட்க முடியாது. அவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை அவர் வந்து அள்ளி தெளித்தார் வைரமுத்து மீது. ஆனா மனுஷன் கேஸ் கொடுக்கல போல வைரமுத்து, கொடுத்திருந்தா அப்புறம் தெரிஞ்சிருக்குதோ.
அதான் அதான்
இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைரமுத்து வந்து எடுத்து கொடுக்கலாம் அந்த கேஸையெல்லாம்
சாக்கடையில போய் எதுக்கு விடுவானேன்னு அவர் நினைச்சாரு.
அப்படின்னு அவர் நினைச்சு ஒதுங்கி இருக்கிறாரு. ஆனா இந்த பதற்றத்தை உருவாக்குகின்ற வேலையை வந்து பாஜகவே இப்ப வந்து பயப்படுறாங்க. இது நம்மளுக்கு பெருசா பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்கு அப்படின்றது அவங்களுடைய நோக்கம்.
இன்னொன்னு, கவர்மெண்ட் வேற முன்ன மாதிரி கிடையாது. சித்தப்பா பீரியட்ல என்னத்தை வேணாலும் பேசிட்டு ஆவின் பால் பாக்கெட் வீட்டுக்கு வரலன்னு சொன்னா வந்து கொடுத்துருவாங்க, டோர் டெலிவரி பண்ணுவாங்க. இந்த கவர்மெண்ட் அப்படிலாம் பேச முடியாது. பொக்கு பொக்குன்னு போலீஸை விட்டு ஆளை தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. பண்ற செட் மாநாட்டுக்கு கூப்பிடுறது தனி, அது தனி சாப்டர்.
மாநாட்டு கூப்பிடுவாங்க.
அதுக்கு முன்னாடி போலீஸே வந்து என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயய்ய இது எதையாவது பேசிட்டு போயிடுவாங்க, அவங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க ப்ரொவோக் ஆயிடுவாங்க, அது தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கும், ஆளுகளை புறம் தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு போலீஸே தன்னிச்சையா சில முடிவுகளை எடுத்துடுறாங்க. அதனால பேசுற வந்த கஸ்தூரி அப்படித்தான் பேசுனாங்க.
ஒண்ணும் இல்ல, அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணே அந்த பக்கம் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு பெரியார் சிலை பக்கிட்டு எவனோ ஒருத்தன் உடைக்கிறேன்னு போறேன், இவர் உடனே வேகமா கிளம்ப வர மாட்டாரா?
ஆமா, சண்டைக்கு போவாங்கல்ல, அது தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்குன்றப்ப டக்குன்னு அந்த நபரை வந்து ஐசோலேட் பண்ணி மனநல காப்பாத்துது, தண்டனையை கொடுத்து சிறைக்கு அனுப்புறது அப்படிங்கிறது வந்து இயல்பா நடக்க வேண்டிய ஒண்ணுதான்.
அவரு நன்மை கருதி.
அவர் நன்மை கருதி நம்ம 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 அப்படியா நம்ம வந்து சிறை தண்டனையை கொண்டாடக்கூடிய நபர்களா நம்ம அப்படிலாம் நம்ம யாருடைய கஷ்டத்தையும் நம்ம வந்து கொண்டாட மாட்டோம். இவரை வந்து கூட்டு போறது அப்படிங்கிறது வந்து h raja அவர்களை பாதுகாக்கணும். இந்த சமூகத்துல வந்து அவர் வேற ஒரு எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, அவர் போய் பேம்பர் பண்ணி உள்ள வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுதான் நல்லது.
ஆமா,
உள்ளேயுமே அவரை வந்து தனி செல்ல வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே அதாவது அவங்க இப்போ பெரியாருக்கு ஆதரவானவர்கள் இருப்பாங்க, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் ஆயிடக்கூடாது.
இப்ப கூட சொர்க்கவாசல் படத்துல எல்லாம் பாக்குறோம், என்னென்னமோ நடக்குது உள்ளுக்குள்ள.
அப்போ தனியா இருக்கணும்,
அந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சுன்னா
நடந்துடக்கூடாது. இப்போ அவரை வந்து தனியா வச்சுக்கணும், அவரை பாதுகாத்து திருப்பி அவரை வந்து மனநலம் இது அவர் வந்து செய்த தவறை உணர்ந்து அவர் வெளியில வரணும், ஏன்னா மாறி அவர் வெளியில வரணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல இருந்து தான் நம்ம இதை பேசுறோம்.
மனநலன் குணநலன் எல்லாம் சரியாகி. ஆமா, அவரும் கூட உள்ள இருந்து சில புத்தகங்கள் எழுதலாம், அண்ணாமலை அவர்களை கடிதத்தை தொடர்பு கொள்ளலாம்.
மத்தபடி அதுல எந்த நோக்கமும் கிடையாது.
நேருல அழுகுவார்கள் இந்திரா காந்தி.
ஏன் தம்பி நீங்க வேற ஏதாவது சொல்றீங்க?
அண்ணாமலைக்கு உள்ள இருந்து தம்பிக்கு அண்ணன் எழுதுவது
காளமாட்டுக்கு
மாட்டுக்கு கம்பு கஞ்சி ஊத்தவும்
அதுதான் நான் காளமாடு, நான் விவசாயி ஆக்கும், நான் வேட்டியை மடிச்சு கட்டினா ரவுடியாக்கும், அப்படிதான் எழுத முடியுமே தவிர என்ன எழுது? அவர் எழுதி யார் எடுத்து படிக்கிறது?
இப்படியாக நடந்திருக்கிறது. இதுல மேல்முறையீடு அப்படின்ற அந்த சாப்டர் வந்து அடுத்து சில வாரங்கள் பேசுபொருளாக மாறப்போகிறது. ராஜ் வேற வந்திருக்கிறாரு. இப்ப ராஜ் வந்து நேற்று கோயம்புத்தூர், சென்னை ஏர்போர்ட்ல எல்லாம் பயங்கரமான வரவேற்பாமே வந்ததுக்கு தான்.
என்னன்னு அவர் தான் போகும்போது சொல்லிட்டு போனாரு, இனிமே நான் ஏர்போர்ட்ல எல்லாம் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேன். வந்து இறங்கினோடனே பத்திரிகையாளர்களை ஏர்போர்ட்ல தான் என்ன ராஜ், ஏய் ராஜ், என்ன ராஜ் இது
மறந்துட்டேன்.
நம்ம கமலாலயத்துக்கு கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்கன்ற எண்ணம் தான். வந்த கையோட போய் கோயம்புத்தூர்ல ஒரு மாநாட்டுல பேசுறேன்னு பேசினாரு. மிக மோசமான அயோக்கியத்தனமான பேச்சு பேசியிருக்கிறாரு. அது இன்னும் ஊடகங்கள் யாரும் அதை கண்டிக்கல. ஸ்டெர்லைட் ஆலை குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசுறாரு. விஜய் அரசியலை பத்தி நீங்க பேசுங்க, உதயநிதிக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு குறித்து பேசுங்க, பாலிடிக்ஸ் நீங்க பேசுறீங்கன்னு சொல்லலாம். போற போக்குல அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. உலகத்திற்கே காப்பர் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த ஒரு இந்தியா ஒரு ஆலை மூடப்பட்டதால் இன்று நாம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம்னு பேசுறாரு. ஸ்டெர்லைட் ஆலையை நம்ம மூடிட்டோம்னு. அதுல இருக்கக்கூடிய அரசியல் எல்லாம் பேசக்கூடாது. ஆனா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை பாருங்க. நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு நம்ம கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அப்படி அப்படி உங்களுக்கு ரொம்ப சிக்கலா இருந்துச்சுன்னா கொண்டு போய் குஜராத்ல வச்சு தயாரிங்க.
இதேதான் வெள்ளக்காரன்னு சொன்னா, இந்தியாவிலிருந்து நாங்கள் உலகத்திற்கே வந்து பல்வேறு விஷயங்களை ஏற்றுமதி செய்கிறோம்னு.
ஏற்றுமதி செய்யறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? நீங்க உங்க கமலாலயத்துக்குள்ள வச்சுக்கோங்க பாஸ். உங்க கமலாலயத்தில் வேலை பார்க்கக்கூடிய உங்க bjp RSS சாகாக்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு காப்பர் யூனிட் கம்பெனியை உருவாக்கி ஸ்டெர்லைட் ஆலைக்குள்ள வேலைக்கு சேருங்க. மாசம் மாசம் நீங்க அதுல இருந்து சம்பளம் வாங்கிக்கோங்க. திருப்பி அவங்களுக்கே வந்து அவங்க எஜுகேஷன் NGO எல்லாம் வச்சு பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிறேன், நீங்க இருங்க. எங்க தூத்துக்குடி மக்கள் எதுக்கு சாகணும்? நாங்க எதுக்கு புற்றுநோயை வாங்கணும்? நாங்க எதுக்கு குடிக்கிற தண்ணியில ரசாயனத்தை கலந்து குடிக்கணும்? சுவாசிக்கிற காத்துல நாங்க எதுக்கு கழிவுகளை நாங்க சுமக்கணும்? எங்க பிள்ளைங்க சாகணும்? துப்பாக்கி போராடி வந்தா நீங்க துப்பாக்கி எடுத்து சுடுவீங்க. எல்லா துக்கங்களையும் துயரங்களையும் நாங்க அனுபவிக்கணும். நீங்க ஏற்றுமதி அப்படி பண்ணணும்ன்ற அவசியம் என்ன இருக்கு? எங்க உயிரை பலி கொடுத்து நீங்க ஏற்றுமதி பண்றதுல பெருமை வேறையா அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வருது. அவ்வளவு பத்திட்டு வருது. அந்த வீடியோவை அவர் பேசுற, அந்த நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து பின்ட்ராப் சைலன்ஸ்ல அதை கேட்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டேக்கவே என்ன தெரியுமா? நம்ம தமிழர்கள் தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையால பாதிக்கப்பட்டு செத்தாலும் பரவாயில்ல, இந்தியா காப்பர் ஏற்றுமதி இல்லாம போச்சுன்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய தேச துரோகிகள்னு ரஜினி பேசின வாய்ஸ அண்ணாமலை பேசிட்டு வந்திருக்கிறார். அப்படி பேசக்கூடிய நபர்கள் நாளைக்கு ஓட்டு கேட்டு வரும்போது எந்த லட்சணத்துல வருவாங்க? அப்ப நம்மளுடைய உயிருக்கும் நம்மளுடைய உடைமைகளுக்கும் இந்த bjpயால என்ன நன்மை நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தைய ஊர்ல இருந்து வந்த முத மேடையில நின்னு பேசுறாரு.
அது என்ன, நீ தோன்றதுக்கு பூரா தமிழ்நாட்டையே தோன்ற. டங்ஸ்டன் எடுக்கணுமா தமிழ்நாட்டை தோண்டு, மாலிப்டனம் எடுக்கணுமா தமிழ்நாட்டை தோண்டு, காப்பர் ஏற்றுமதியா தமிழ்நாட்டை தோண்டு.
தோன்று
எதுக்கு இங்கேயே நீ தோண்டின்னு இருக்கிற? வேற ஏதாவது மாநிலத்துல போய் தோண்ட வேண்டியதானே? குஜராத்லயும் தான் கடற்கரை இருக்கு. இது ஒண்ணும் இல்ல, வெளியில இருந்து ஓர் எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல வந்து பதப்படுத்துறாங்க. இதே இதை அப்படியே கொண்டு போய் நீ குஜராத்ல வச்சுக்க, கடற்கரை இருக்கு, ஏற்றுமதி பண்ணி, யாரு வேண்டான்னா.
பண்ணுங்க. ஏன் மகாராஷ்டிரால போய் பண்ணுங்களேன், உங்க கூட்டணி ஆட்சி தானே, RSS தொடங்கின இடம் அங்கதானே, அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள் சமூகங்கள்லாம் அங்கதானே படையெடுத்து நிக்கிறீங்க.
ஆமா, குஜராத்
பட்னாவிஸ்ல இருந்து எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு உருட்டுங்க, உட்காந்து தேய்ங்க,
சொம்புருட்டுங்க. சொம்புனா காப்பருக்கு சொம்பு தானே தமிழ்ல.
காப்பர் சொம்பு டங்ஸ்டன் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன்னு அதை செய்யுங்க. அங்கெல்லாம் விட்டுட்டு நாங்க இங்க வந்து எடுக்கணும். இதே மாதிரிதான் அவங்களோட அமைச்சரா இவர் ஒருத்தர் சொன்னாரு, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு மாநிலத்தை காவு கொடுக்கலான்னு.
ஆமாமா ஆமா ஆமா ஆமா
இந்த இந்த அந்த முத்தெல்லாம் முதிர்த்துட்டு வந்து இங்க பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கூச்சமாவே இல்லையா? இதுதான் bjp உண்மையான முகம். இந்த முகத்தை புரிந்து கொண்டதால் தான் தமிழ்நாட்டுல அவங்க வந்து டெபாசிட் காலியாக இருக்கிறாங்க. கூட்டணி வைக்கிறதுக்கு கூட நாதியற்று போய் நிக்குது அந்த கட்சி. இந்த நிலைமையை உணரணும். இதே ஆக்சென்ட்ல இதே லைன்ல அப்படியே கொஞ்சம் தமிழர் உணர்வுகளை சேர்த்துக்குவோம் அப்படின்னு பேசுறதுதான் நாம் தமிழர். ஏன்னா சீமான் போய் நான் வந்து போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணல, நான் சொல்லி இதெல்லாம் நடக்கல அப்படின்னு அபிடவிட் தாக்கல் பண்ணிட்டு வந்தாரு.
வாக்குமூலம்
நீதிபதி ஆணையத்துல போய் பேசிட்டு வாக்குமூலம் கொடுத்து கையெழுத்து போட்டு வந்தாரு. அப்ப அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் வித்தியாசம்லாம் கிடையாது. இவ்வளவு மோசமான அயோக்கியர்கள். இந்த புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தவெக ரசிகர்கள் தயவு செய்து அந்த கிளிப்பை எடுங்க. bjp அண்ணாமலை நீங்க போய் கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, தூத்துக்குடியில வந்து ஸ்னோலின் அம்மா உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க உங்க கட்சியில, தூத்துக்குடிக்கு துப்பாக்கி சூடு நடந்த உடனே விஜய் தான் போய் பார்த்தாரு, இரவோடு இரவா நின்று உதவி செஞ்சுட்டு வந்தாரு, அப்பேற்பட்ட துயரத்துல கூட நின்னவர் விஜய்னு சொல்றீங்கன்னா அண்ணாமலை என்ன பேசியிருக்கிறாரு ஸ்டெர்லைட் குறித்து, அந்த துப்பாக்கி சூடு குறித்து, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை குறித்து எவ்வளவு திமிரா எவ்வளவு அழுத்தமா சர்வாதிகார மனநிலையோடு நேத்து ஒரு வீடியோ பேசியிருக்கிறாருன்றதை எடுங்க, அவருக்கு எதிராக பிரச்சாரத்தை தொடங்குங்க.
மாட்டாங்களே.
ஏன்?
ஏன்னா இவங்களுக்கு ஆதரவா இருக்கிற புரோக்கர்கள் பூரா வந்து தெரியாம சுட்டுட்டாங்கன்னு பேசினவங்களாச்சே, அவங்கள வச்சுக்கிட்டு இவங்க எப்படி கருத்துருவாக்கம் பண்ணுவாங்க?
அப்ப இப்படியே தான் இருக்கணும், கடைசி வரைக்கும் கூப்பிலே தான் இருக்கணும்.
தொழிற்சாலைகள் இல்லாம போகுது தமிழ்நாட்டுல. எவ்வளவு வருத்தப்படுற. அந்த தொழிற்சாலைகளை உருவாக்குறதுக்கு அப்படின்னா தமிழ்நாடு அரசு எவ்வளவோ தொழிற்சாலைகள் உருவாக்குறதுக்கு திட்டம் வச்சிருக்கு. அதுல கொண்டு வந்து நீ இன்வெஸ்ட் பண்ணு, அல்லது அதுல வேறு சில நிறுவனங்களை தொடங்கு. இங்க மக்கள் பிரச்சனை பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அங்க நீ நோண்டுற அப்படின்னா தூத்துக்குடி மக்களை வந்து நீ என்னவா மதிக்கிற?
இல்ல குமார், அதுல டவுட் இப்ப என்ன வருதுன்னா, இப்ப காப்பர் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவை இந்த ஆலையை மூடுனா ஒண்ணும் இல்லாம கையேந்திர நிலைமை வருமே அப்படிங்கிற ஆதங்கத்துல உங்களுடைய தலையீடுதலால் இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்காதா? அந்த சந்தேகம் வருது இல்ல? அப்போ உன்னுடைய நாடு வந்து உயர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக நீ எதையும் செய்ய தயாரானவங்க, அததானே சொல்ல வந்திருக்கீங்க. அந்த வீடியோல என்னங்க அர்த்தப்படும்? அப்ப இவ்வளவு நாள் கழிச்சு, இத்தனை வருஷம் கழிச்சு அந்த வலி இன்னும் மாறாம நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். பாத்தீங்களா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவதன் மூலமா அப்ப நீ யாருக்கு ஆதரவா இருந்திருக்க? அப்ப எங்க கூட வந்து நின்னதெல்லாம் வந்து போலி, பொய், வேஷம். எங்களுக்காக நாங்க வந்து இல்ல இல்ல இது வந்து எப்படி அப்படி அப்படி நடந்திருக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் வேஷமா அப்படிங்கிற கேள்வி தானே வருது.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடியது சதி அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவை அவமானப்படுத்தும் சதின்றாரு. உச்ச நீதிமன்றத்துல சந்திரசூட்டு பெஞ்சு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடியது சரின்னு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. அவர் யார் சரி சதியில தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொல்லுவாரா?
கேள்வி கேட்டா உள்ள போயிருவீங்க.
அங்க கேளுங்களேன், அவர் யார் சதியில சார் கொடுத்தாரு? அவர் சொல்லியிருந்தா திறந்திருக்கணுமே சார். அவர் ஏன் திறக்க சொல்லல?
கேட்கணும்ல. அப்ப அது உள்நோக்கமா? கேளுங்க, அங்க கேளுங்க. இப்போ நீங்களே வந்து தேர்தல் நேரத்துல வந்து உருண்டு பிறண்டுகிட்டு இருந்தீங்களே, எடப்பாடிக்கு எதிராக இப்ப பிரச்சாரம் பண்ணும்போதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்களே, அப்ப அதுக்கெல்லாம் யார் காரணம்? இதெல்லாம் பேசணும்ல. இப்படி எதையுமே பேசாம வந்து நிக்கக்கூடிய நிலைமையில தான் bjp இருக்கு. bjp குறித்தான உண்மை முகங்கள் அடுத்தடுத்த காலங்கள்ல விரிவா வெளியே வரணும். அதை நாமளும் வெயிட் அண்ட் சி.
நீங்கள் சொம்புருட்ட தமிழ்நாட்டு இடம் அல்ல, அவ்வளவுதான். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி.